நம்முடைய பாவத்தையோ அந்த பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தையோ தன்மேல ஏற்றுக்கொள்றதுக்கு தான் அவர் சிலுவைக்கு சென்றார். சிலுவையில தொங்கும் போது அவர் எப்படி இருந்தார் என்பதை ஏசாயா அந்த தரிசனமாக பார்த்து அவர் சொல்றாரு, அவருடைய முகம் என்ன ஆயிடுச்சா? அந்த கேடு அடைந்திருந்ததா. எது வரைக்கும் எத்தனையோ பேர் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. மனிதர்கள் என்ன படுத்தப்பட்டிருக்காங்க? கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறாங்க, தூக்கில ஏற்றப்பட்டிருக்கிறாங்க, பட்டயத்தினால துண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க, சிலுவையில கூட அறையப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இப்படி யாரும் இப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததே இல்லை. ஏன் தெரியுமா அந்த காட்சி? உங்க மேலையும் என் மேல இருந்த மொத்த பாவத்தை தன் மேல ஏற்றுக்கொண்டார். உங்கள் மேல என் மேலே விழ வேண்டிய அத்தனை தண்டனையையும் தன் மேல ஏற்றுக்கொண்டார்.